நல்ல முன்னா சாப்பிட கதையை சொல்றேன் கதைய சொல்ற சாப்பிடுவாங்க

என்ன வந்து நம்ம எம்எல்ஏப்பா நம்ம நம்ம விடுதலை வைக்கிறாங்க அந்த நம்ம தொழிலாளர்கள் ரவிதா அறியும் நாடாளுமன்றத்தில் இருந்து நம்ம பிரச்சனைக்காக பேசிட்டு இருக்காங்க ஒன்றிய அரசாங்கம் வந்து நிறைய தெளிவு வந்தது பணம் கொடுத்து நம்ம அந்த விஷயம் பாதுகாக்கணும் பேசிட்டு இருக்காங்க இப்போ நான் ரெண்டு மூணு விஷயம் மட்டும் சும்மா உங்க கூட வந்து உட்காந்து பாத்துட்டு போனதுதான் வந்தேன் இளைஞர்கள் நம்ம இளைஞர்கள் யாரு ஊராட்சி நான் ரெண்டே ரெண்டு வருஷம் பேசுறேமா அதாவது என்ன இன்னைக்கு வந்து புயல் மழை பாதி

சண்ட <laughs> பாக்க <laughs> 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 குள்ள கத்துதுடா கேளு எல்ப் பண்ண வரணும்

சரிங்க சார் சரிங்க எனக்கு கையெழுத்தும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணி அனுப்பிவிடுங்க நாளைக்கு அந்த இது ரெடியாக பார்த்துக்கலாம் நாளைக்கு நம்ம பார்க்கும்போது சார் கொஞ்சம் வந்து இவர் அந்த நீர்வளத்துறையில் வந்து அதிகாரிகளையே இந்த தகவல் சொல்லிட்டு நான் வந்து அவர் சக்கரே கவர்மெண்ட் அவர் மணிவாசர் தகவல் சொல்கிறேன் நாளைக்கு அந்த அந்த வாய்க்காலத்துக்கு எப்படி எக்ஸஸ் வரும் நம்ம இது சாத்திரக்குள்ள எப்படி உள்ளே வந்துச்சு கொஞ்சம் பார்த்துக்கலாம் சார் कोठे गयो म त्यस्तो ए ए ए कुडिगा बस यहाँ हेरौँ न हा टट्टी चला ल नले टट्टी टट्टी चला ल अनि न हो आमा ए வழிம்மா வாங்குற வழிட்டுமா கரண்டு எடுத்த சொன்னாங்க கரண்டு எடுத்தவங்க வா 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 கொட்ட போதே பாக்க போறோம் கொட்ட போறோம் லைவ் எல்லாதுமே